யாரு? எங்க அக்காவும் ஜோறு கொடுப்பாங்க, அவன் தான் மோசமான ஆளு.
சரிங்க.
ஆமா பொம்பளை பிள்ளை பாப்பா அரிய பரிய அழகாவே இருக்கீங்க.
ஆ ஏன்பா? ஆமா ஆமா, நாங்க மூணு பேரும் அக்கா தங்கச்சி ஒன்னா ஒட்டி பிறந்தோம்.
நீங்க மூணு பேரும் யாருமா?
ஒரு தாய் பத்த பிள்ளை இல்லையா?
எப்படி?
ஒன்னா ஒட்டி பிறந்தோம், ஒரு தாய் பத்த பிள்ளை.
ஏன் ஒப்பன வாலி ஏன் ஏன் மூணு பேரும் ஒன்னா ஒட்டிக்கிட்டா பிறந்தீங்க?
ஏன் வாத்தா குண்டா மோனே? ஏயா ஆமா.
உங்க அம்மா ரொம்ப சங்கடப்பட்டிருப்பாங்களே.
ஏங்க?
ஒரு பிள்ளை பக்கனாலே முக்கி தக்கில பக்காங்க.
ஆ
உங்க மூணு பேர்த்தையும் எப்படி ஒரே சமயத்துல பெத்தாங்க?
இப்ப நினைக்காத, எங்க அக்கா ஒரு வருஷம் முன்ன, நான் ஒரு வருஷம் பின்ன.
ஆ ஆ
அந்த பிள்ளை சைடு வழியா வெடிச்சிட்டு வந்துட்டா.
உங்க அம்மா இருக்காளா மண்டைய போட்டாளா?
ஏன்டா?
நீ முன்ன பிறந்த ரைட்டு, இவன் எப்படி பின்ன பிறந்தா?
ரைட்டு, நீ போய் பின்ன பழைய ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் பிறந்தான்.
எப்படி? அது உண்மைதான்.
ஏன்
ஒரு வருஷம் விட்டாதான் ஒரு வருஷம் பிறக்க முடியும்.
எங்களுக்கு தெரியாதா?
என்ன வேணும்? எதுவும் சாப்பிடுறீங்களா?
பால் பாயாசம் வேணுமா?
பால் பாயசம் நாளைக்கு மத்தியானம்.
ஆ
ஆமா செவ்வாய்க்கிழமை. பொம்பளை பிள்ளை, இப்ப மூணு மக்கள் தெரியும்.
ஆ ஏ ஆமாயா.
உங்களுக்கு ஆகிருச்சாம்மா, உங்களுக்கு ஆகிருச்சாம்மா,
ஆகவில்லையே, இன்னும் ஆகவில்லையே,
உங்களுக்கு ஆகிருச்சாம்மா, உங்களுக்கு ஆகிருச்சாம்மா.
ஆகவில்லையே, இன்னும் ஆகவில்லையே.
பேச்சு உங்க மூணு பேத்துக்கும் ஆகவில்லை.
மாரிமுத்து. ஆ
இந்த ஈத்தாப்புல உட்கார்ந்துருக்காரு எங்க அண்ணன், அவருக்கும் இன்னும் ஆகவில்லை, கல்யாணம் ஆகவில்லை.
ஆமா. என்னது ஆகலையா?
உங்களுக்கும் கல்யாணம் ஆகவில்லை, அவருக்கும் கல்யாணம் ஆகவில்லை.
ஆகல.
உங்களுக்கு தொங்கிருச்சாமா தாலி தொங்கிருச்சாமா.
தொங்கவில்லையே, தாலி தொங்கவில்லையே.
ஆனா வருமா உங்களுக்கு தொங்கவில்லை, ஆனா அவருக்கு தொங்கிட்டு கையும் காலும்.
ஆ என்னது?
பொம்பளை பிள்ளை மூணு பேரும் அக்காலும் தங்கையும்.
ஆ ஏமா என் ஊர் வேணுமா உனக்கு?
ஒரு ஊரு பேர் அட்ரஸ். ஆமா
ஐயோ சொல்லவா,
ஆட்டாத
ஐயோ சொல்லவா, இங்க பாரு, என் ஊர் வேணுமா உனக்கு?
ஆட்டாத ஏன் ஆட்டாம சொல்லு.
ஏங்க பாரு, என் ஊர் தானே.
ஆ
ஐயோ சொல்லவா,
ஏன் சொல்லு, ஆட்டாம சொல்லு.
இங்க பாரியா, என் ஊர் தானே.
ஆ ஆ
என் ஊர் தான் மேல் கீழ் திண்டுக்கல்.
ஓ திண்டுக்கல், திண்டுக்கல்ல ஓ புட்டு பெரிய புட்டா இருக்குமே.
ஆமா, பெரிய போட்டுப்பா.
எங்க அண்ணன் சாவு சும்மா தான் கிடக்கு.
அவர் சாய் துரு பிடிச்சி ரொம்ப நாள் ஆகுதான்.
ஓ கொஞ்சம் துடிப்புதான் கிரீஸ் போட்டு கொண்டு. ஓ ஊர் திண்டுக்கல்.
திண்டுக்கல்.
அவ வருவாளா, அவ தருவாளா?
அவர மாட்டா. அவளுக்கு இந்த ஒரு அடப்பா இருக்கான்.
ஏ வாத்தா, அவளுக்கு தொண்டை போச்சு, அவ தொண்டை போச்சு. ஐயா ஐயா ஐயா, அவளுக்கு தொண்டை போச்சு, அவ தொண்டை போச்சு. கண்ட தண்ணியும் குடிச்சு தொண்டை போச்சு அவளுக்கு. சண்டால பாரவத்தி.
கூலிங் வாட்டர் குடிக்காதனா கேக்கியா?
இது அப்பமும் குடிங்க அடுத்து வாங்கிட்டு வரா. பொம்பளை பிள்ளை, அவன் ஊர் நீயே சொல்லு.
ஆ அவ ஊரை சொல்லணுமா?
அவ தொண்டை போச்சு, அவ தொண்டை போச்சு.
யா அவர் ஊர் தானே.
ஆ ஆ அண்ணே பத்து பேர் உள்ள போங்க.
அவர் தான் பட்டுக்க பத்து
படுக்க பத்து ரூபா, படுக்க பத்து ரூபா, படுக்க பத்து ரூபா, படுக்க பத்து வரியா? ஏழு ரூபா வச்சுட்டா. ஆஹா நோ நோ, பத்து ரூபா இருக்கணும்.
ரூபா வேணும்.
ஆமா எட்டு ரூபா சொல்லணும்.
ஒரு ரூபா கூட கூடாது.
பொம்பளை பிள்ளை அதோட படுக்க பத்தி
ஏன் படுக்க பத்திரம் உனக்கு தெரியாதா?
தெரியாது.
திருநெல்வேலி போயிருக்கியா?
அம்மா அம்மா
அது பக்கத்துல திருச்செந்தூர் போயிருக்கியா? திருச்செந்தூர் பக்கத்துல இருக்க ஊரு படுக்க பத்து.
ஓ திருச்செந்தூருக்கு திருமணிக்கு நடுவுல உங்க ஊர் படுக்க பத்து.
படுக்க பத்து.
அவ வருவாளா அவ தருவாளா ஏன் உடஞ்சி போன குஞ்ச ஒட்ட வைக்க அவ வருவாளா?
அவர மாட்டா மாட்டா. உன் உடஞ்சி போன குஞ்ச இங்க பாரு, அத பேங்கி பேங்கி ஒட்டு.
போடி வப்பன வாடி உங்க அம்மைய போட்டு உங்க அப்பா மிதிக்க
உங்க அம்மைய போட்டு உங்க அப்பா ஓ ஓ ஓ ஓன்னு உதைக்க.
ஏன்ட மோதிரம் வச்சுக்கோங்க பேச்சு உங்க அம்மைய போட்டு உங்க அப்பா நசுக்க.
ஆ மாரிமுத்து ஏ இங்க பாரு, என்கிட்ட மோதிரம் வச்சுக்கோங்க, உன் குடும்பமே குண்டியந்துக்கிட்டு போயிரும்.
ஏன்ட மோதிரம்னா உங்க தண்டை பக்கம் வண்ட மேல தண்டை மேல ஏத்திடுவேன்.
ஏத்து நேத்து தான் இருக்கு தண்டவாளம். உன் மண்டவாளத்தை போய் ஏத்து.
ஆமா பொம்பளை பிள்ளை அவ எல்லா கவனிப்பும் அவளுக்கு தான் இருக்கு. எல்லா நீ நீ எத்தனாவது? நீ எத்தனாவது? அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. நீ எத்தனாவது?
சூடு பிடிச்சிட்டான்
ஆமா ஆமா பரவாயில்ல.
பிள்ளைக்கு சூடு.
பொம்பளை பிள்ளை.
ஏண்டா ஆம்பளை பிள்ளை?
ஆமா, அக்கா தங்கச்சி ரெண்டு பேத்துக்கு ஊரு கேட்டோம்.
ஆமாங்க, எனக்கு ஊர்ல அங்க ஒரு அரிப்பாத்தான் இருக்கு.
ஆமா, உனக்கு ஊரு பேர் அட்ரஸ்லாம் இருக்கா? என்ன ஒரு ரெண்டு பேரும் இந்த முன்னால உட்காந்துருக்காங்கல்ல, உங்களை வர சொல்லட்டுமா?
காணாதடா.
காணாதா?
இரு, அவருக்கு என்ன கப்பல் கவுந்துட்டா?
என்ன பிள்ளை ஏன் பிள்ளை அப்படி சொல்ற?
கண்ணத்துல கை வச்சு உட்கார்ந்துருக்காரு.
கஸ்தூரியை நினைச்சு கனவு கண்டுகிட்டு இருக்காரு பாத்துக்கோ.
அப்படியா? கண்ணை திறந்துக்கிட்டே
ஆமா, கண்ணை திறந்துட்டு கண்ணத்துல கை வச்சு கனவு கண்டுகிட்டே இருக்காரு பாத்துக்கோ.
அப்படியாங்க?
ஆமா, ஏமா உனக்கு ஊரு பேர் அட்ரஸ்லாம் இருக்கா?
ஏண்டா என் ஊர் வேணுமா?
ஆமா, சொல்ல பாக்கோம்.
என் ஊர் தானே, அதான் வாயப்படி.
ஆமா, வாயை பிடிக்கணுமா?
என் ஊர் வேணுமா? என் அட்ரஸ் வேணுமாடா?
அட்ரஸ் சொல்லுமுல, சொல்லுடி.
வேணுமா? நாங்க சொல்லவா? மேல ரெண்ட பிடி, கீழே ஒரு அடி.
மேல ரெண்டு பிடி. சண்டால பாவி. அண்ணா, இந்த அட்ரஸ் உனக்கு தெரியுமாண்ணே?
சூப்பரா சூப்பரா
தெரியுமா? அந்த அந்த ரோஸ் கலர் பனியன் போட்டுருக்காருல, அந்த அண்ணனுக்கு தெரியுமா?
தெரியுமா?
மேல ரெண்டு பிடி, கீழே ஒரு அடி.
கீழே ஒரு அடி. கேளு, நாலு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ.
அண்ணா உனக்கு தெரியுமா?
தெரியுமா?
அண்ணா இந்த அட்ரஸ் உனக்கு தெரியுமா?
தெரியுமா? அவருக்கு தெரியும்.
என்ன இந்த டவுசர் போட்டுருக்க உனக்கு தெரியுமாண்ணே? இந்த அட்ரஸ் தெரியுமா தெரியாதா? தெரியுமா?
அவருக்கு தெரியுமா? எனக்கு தெரியும்.
அந்த அண்ணனுக்கு தெரியுமா? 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 தெரியுமா?
ஆமா, அவன் ஏற்கனவே ஏழு கூடிய கெடுத்தவன்.
எட்டாவது என் குடிய கெடுக்கிறதுக்கு வந்துட்டாரு. ஏம்மா, இந்த அட்ரஸ் எங்க இருக்கு?
ஏண்டா உங்களுக்கு தெரியாதா?
சத்தியமா தெரியாது.
மேல ரெண்டாம் நம்பர் வீதியில, கீழே ஒன்னாம் நம்பர் தெருவுல
மேல ரெண்டாம் நம்பர் வீதியில, கீழே ஒன்னாம் நம்பர் தெருவுல ஓ குடியேறி இருக்கீங்க.
குடி ஏறி இருக்கும் ஐயா. நீங்க வந்த உடனே போட்டுடலாம்.
வந்துன்னு போடலாமா?
ஆமாங்க.
சரி, உங்களுக்கு ஊரு பேர்லாம் இருக்கா?
எங்க ஊர் வேணுமா?
ஆமா, உங்களுக்கு ஊரு சொல்லுங்களா பாக்கும்.
சொல்லணுமா?
சொல்ல பாக்கும்.
வாயப்படி.
வாய் பிடிக்கணுமா?
ஆமாடா.
என்ன பண்ண சோத்தத்துக்குள்ள பிரியாணி சாப்பிடுறத சண்டால பாலை கட்டி.
முட்டா பையல சோத்த தானே திங்க. ஆ கீழே கட்ட கரும்பு இருக்கா, வாங்கி கடி.
ஏ தம்பி பாலு, உன் வாயில கொஞ்சம்.
அவன் வாயில போடு.
ஆமா, ஏ தாத்தா உன் பெலாக்கொட்டையை கூட உன் கண்டிப்பா தர்றான்.
ஆமா, கொட்டையை கொடுங்க.
ஏம்மா உன் அமினா போய் உட்காந்தா வந்துருமா?
ஏண்டா முன்னால போய் உக்காந்தா வந்துருண்டா. வாக்காரு வாக்காரு.
உக்காரு.
மணி அண்ணனா?
மணி என்ன மச்சான்? மச்சான் மச்சான் வாங்க. மணி மச்சான் ஏண்டா வந்துரும். உக்காரு உக்காரு. ஏ ஏ ஏண்டா உனக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளவு?
எனக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா.
உனக்கு ஒரு சட்டியுமா வாங்கி போட முடியாது.
என்னடி சட்டி தான் போட்டிருக்கேன்.
கிழிஞ்சிருக்குடா.
அது கிழிஞ்சிருந்தா நாய் நொட்டண்டி.
நாய் நோட்டுனா குட்டி போடும்.
பரவாயில்ல பொம்பளை பிள்ளை.
ஏண்டா எந்தி உக்காரு.
எந்திரிச்சிட்டா. உட்காருடா.
எந்தி உக்காரு.
எந்திரிச்சிட்டா. உட்காருடா.
எந்தி நிரோத்து அங்க மெடிக்கல்ல இருக்குடா.
ஏய் நிறுவத்து. நிப்பாட்டு பிள்ளை, நிப்பாட்டு பிள்ளை.
எதுக்குடா?
ஆமா, உக்காரு, எந்தி, உக்காரு, எந்தி.
இதுக்கு பேச்சுக்கால் கிடையாதுண்ணே.
இதுக்கெல்லாம் பேச்சுக்கால் கிடையாது.
கனவு காங்காரு.
உன் ஊர் எங்க பிள்ளை இருக்கு?
என் ஊர் தானே.
ஆமா.
இங்க பாருங்க, நீங்க உக்காந்து உக்காந்து செஞ்சாதான் என் ஊரு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வரும், இல்லைன்னா வராது.
அப்படி உன் ஊர் எங்க பிள்ளை இருக்கு?
என் ஊர் தான் மலை உச்சியில இருக்குடா.
மலை.
ஏய் மலை மலை நல்லா இருக்கப்பா, நல்லா இருக்கேன்.
மலை நல்லா இருக்கியா? மலை மலை நல்லா இருக்கியா? ஏம்மா, மலை உச்சியில இருக்கு.
மலை உச்சியில இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமா உட்கார்ந்து உட்கார்ந்து ஜாலா வரும்.
வரும்.
சரி உட்காரலாமா?
உக்காரு.
ஆ உட்காந்துட்டேன்.
எந்தி உக்காரு.
எந்திரிச்சிட்டேன். உட்காந்துட்டேன்.
அகலக்கால் போட்டு உட்காராத, பேண்ட் கிழிஞ்சிரும்.
பேண்ட் கிழிஞ்சு பல நாள் ஆகுது.
ஏண்டா எந்தி உக்காரு. இந்த அவரையும் சேர்த்து உட்கார வச்சுக்கோ.
நாட்டாம. அது நாட்டாம
நாட்டாம. ஏண்டா எந்தி.
எந்திரிக்க மாட்டேங்குது.
ஏய் எந்தி எந்தி ஏய் எந்தி எந்தி ஏய் எந்தி எந்தி ஏய் எந்தி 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 எந்தி. திரும்பி ஜெய், திரும்புடா. ஏ திரும்பு, ஏ திரும்பு ஜெய். உங்களெல்லாம் பா தெரியலையா? ஏய்
தலையை திரும்பி தூரம் இருங்க.
தலையை திரும்பி அவர்கிட்ட கொடுப்பியா?
கொண்டு போயிருவா.
அதுக்கு தான் கேட்காரு. ஏய் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
நான் என் தம்பிட்ட பேசுறேன்.
உன் தம்பி என்ன கீழேயா இருக்கான்?
என் தம்பி எங்க இருக்கான்?
உன் தம்பி எங்க இருக்கான்?
என் தம்பி புழல் ஜெயில கிடக்கான்.
எம்மா என்ன பண்ணிட்டு உள்ள போனான்?
நாலு பேரும் கொலை பண்ணிட்டான்.
என்ன குளம்? வாழை குலையா?
சரிதான் போடி.
சரிதான் போடா.
நல்லா அழகா நாலு பிள்ளை ஆளுக்கு வந்தா.
சரி
கொப்புளு கீழே நரிச்சு
குத்துனா என்ன வரும்? ஆமாங்க, ரத்தம் வரும்.
ரத்தம் தானே வரும்.
சிவப்பு கலர்ல வரும்.
அந்த உட்கார்ந்துருக்காரு பாரு பக்கத்துல, அந்த ஹெல்மெட் போட்டு மச்சான் பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு பாரு, இந்த பின்னாடி உட்கார்ந்துருக்காரு பாரு, அவருக்கு வெள்ளை வெள்ளையா போய்கிட்டு இருக்கான், எதுக்குன்னு தெரியல.
யாரு? பின்னாடியா முன்னாடியா? ஆமா, இங்க பாருங்க, நீங்க தப்பா தவிர நினைக்காதீங்க, அவருக்கு சளி பிடிச்சிருக்கான்.
என்ன பண்ண நினைக்க மாட்டேன், சலதோஷம் பிடிச்சிருக்கு, அதனால அப்படித்தான் இருக்கும்.
தலதோசம் பிடிச்சிட்டு அப்படித்தான் இருக்கும்.
அந்த போய் உட்காந்து வந்துருமா?
வந்துருங்க, நீங்க உக்காருங்க. உக்காரு உக்காரு, மெதுவா உக்காரு. எந்தி எந்தி, உன் கண்ணுக்கு ரெண்டா, உன் இதை ரெண்டையும் பொத்து. என் ஊரு இருட்டு கசத்துல தாங்க இருக்கு. ஆமாங்க, பொத்துங்க, கண்ணை ரெண்டையும் பொத்து. உன் வாய்க்கு நேரம் ஏந்தி பிடி. என் ஊரு தான்.
அண்ணே ஏட்ஸ் நோய், மண்டகனம், மூக்கடப்பு, மாரடைப்பு, மண்டையில முடியல, லைட்டை நக்கணுங்க தலைவரே. நீங்க நீ நக்கணும், லைட்டை நக்க. மண்டகனம், மூக்கடப்பு, மாரடைப்பு, நெஞ்சு சளி எல்லாமே பிடிக்கும். லைட்டை நக்கணும் ஐயா.
ஏண்டா இங்க பாருங்க, எங்க ஊர்லதான் ஆறு கீறு குளம் குட்டை அடி.